அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நிகழ்ச்சியிலையும் நம்ம பெண்களுக்கான பிரச்சனை தான் பார்க்க போகிறோம்.
ம்
என்ன மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வர்ற பேஷண்ட்டுன்னு நான் பார்த்துட்டே இருக்கேன், நோட் பண்ணுறேன்.
ம் ம்
ஜென்ரலாக ஓவர் ப்ளீடுன்னு சொல்கிறாங்க. சரி, இது பெண்களுக்கு உண்டான பிரச்சனை, ரைட்டு.
கண்டிப்பா.
எல்லா ஏஜ்லேயும் இது வருது, இது சாதாரணம்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி பேச போகிறது ஆஃப்டர் மெனோபாஸ் பெண்களுக்கு திடீர்னு, அதாவது மெனோபாஸ்லாம் முடிஞ்சிருச்சு, திடீர்னு ஒரு டூ இயர்ஸ் கழித்து எனக்கு ப்ளீட் ஆகுது, ஸ்பாட்டிங் இருக்குது, ஓவர் ப்ளீட் ஆகுது அப்படின்னு வராங்க.
ம் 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 ம்
இன்னும் சில பெண்கள் இப்போ பார்க்குறோம், இப்போ போன வாரம் கூட பார்த்தோம் நம்ம, வெள்ளைப்படுது,
ம் ம் ம்
வயதான காலத்தில் வெள்ளைப்படுது.
ம்
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு உடம்பு சூடாயிடுச்சு, பாடி ஹீட்டு, நான் இது சாப்பிட்டேன் அது சாப்பிட்டேன் அதனால தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
கரெக்ட். ம் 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 ம்
அது வரல காரணம். இதுவும் நோயின் ஆரம்ப அறிகுறிகள்.
ம்
ஆனால் இதில் கவனமாக உடனே பார்த்துட்டா இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் கவனிக்காமல் விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேச போகிறோம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ மேடம் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு லேடி கம்ப்ளீட் மெனோபாஸ் ஆயிட்டாங்க. யூஸ்வலாக வந்து பாருங்க, நாற்பத்தி ஒம்பது வயசுல இருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மெனோபாசல் ஏஜ் அப்படிம்பாங்க. நாற்பத்தி ஏழு வயசுல மெனோபாஸ் ஆனவங்களும் உண்டு. இந்தியன் ஸ்டாண்டர்ட் வந்து பாத்தீங்கன்னா forty nine to fifty one years. Complete menopause அப்படிங்கிறது ஒரு லேடி பத்து மாசம் மென்சுரேஷன் போகாம இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கம்ப்ளீட் மெனோபாசல் லேடி அப்படின்ற ஒரு ஒரு கிரைட்டீரியால நம்ம கொண்டு வந்துடுறோம். பொதுவா இந்த மெனோபாஸ் அப்படின்றதுக்கே நிறைய அறிகுறிகள் இருக்குங்க. பொதுவா வந்து பாருங்க, ஹாட் ஃபிளஷஸ் அப்படிம்பாங்க. உள்ளுக்குள்ள அப்படியே சூடா கிளம்பும், உள்ளுக்குள்ளேயே குபீர்னு வேர்த்து அடங்கும். இதை வந்து நிறைய மேடம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இது என்னால முடியல முடியல முடியல. அதே மாதிரி நைட் ஸ்வெட்ஸ், ராத்திரி வந்து பயங்கரமா வேர்த்து ஊத்தும். அதே மாதிரி மூட் ஸ்விங்ஸ், இரிட்டபிலிட்டி, டிஸ்பெரோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாம போறது. இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸோட கூடவே வந்து பாருங்க, கம்ப்ளீட் மெனோபாஸ் ஆயிடுச்சு. மெனோபாஸ் வந்து ஆகி டூ இயர்ஸ் கழிச்சு, ஒன் இயர்ஸ் கழிச்சு எனக்கு ஸ்பாட்டிங் படுது. ஒரு சிலர் வந்து பாருங்க, எனக்கு அஞ்சு நாள் மென்ஸ்ட்ரேஷன் போகுது, எட்டு நாள் மென்ஸ்ட்ரேஷன் போச்சு அப்படின்னே வருவாங்க. பொதுவாகவே போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்கேன் அப்படின்றது பண்ணணும். இந்த சென்டர்ல வரும்போது மேடம் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயோப்சியும் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கான வைத்திய முறைகள் அப்படின்றது செய்ய தான் செய்வாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த மெனோபாசல் லேடிஸ் ஃபார்ட்டி பிளஸ் லேடிஸ்லாம் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு வருவாங்க. அந்த ஒயிட் வந்து பாருங்க, அந்த வெள்ளைப்படுதல் லிகோரியா அப்படின்றது பயங்கர அஃபென்சிவா இருக்கும், ஸ்மெல்லோட வரும். ஒரு சிலருக்கு மென்சுரேஷன் மாதிரியே போகும். இதெல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இதெல்லாம் கார்சினோமேட்டஸ் சேஞ்சஸ்க்கு போதா அப்படின்றத ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு தான் ட்ரீட்மெண்ட்டே அவங்க ஆரம்பிப்பாங்க. இதை பத்தின மேலும் விவரம் மேடமே சொல்லுவாங்க.
அதாவது கேன்சரா அப்படின்னு பயந்து கஷ்டப்பட தேவையில்லை.
ஆ ஆ. ஆ.
ஆரம்பத்திலேயே வந்துட்டா எனக்கு இப்போ இந்த ஏஜ்ல இப்படி இருக்கு, இவ்வளோ நாள் நல்லா இருந்தேன், இப்போ எனக்கு இருக்கு, இது பாடி ஹீட்னால அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம். ம்.
அது ப்ளீடாக இருந்தாலும் வெள்ளைப்படுதலாக இருந்தாலும் நல்லதல்ல.
கரெக்டு. ம். ம். கரெக்டு.
அதுக்கு உடனே கவனித்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் ஆயிடுச்சுன்னா ஓகே.
ம். ம்.
டெஸ்ட் எடுக்க வேண்டியது எதுக்காக கட்டாயம் அப்படின்னா, இந்த ஏஜில் இப்படி வரக்கூடாது, வருது, இது கவனிக்காமல் விட்டால் அது வந்து உங்களுக்கு கேன்சராக வர வாய்ப்பு இருக்குது.
ம். உண்மை. ம். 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 கரெக்டு.
அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், சேஃப் சைடு ஒரு ஜென்ரல் செக்கப் தான் டெஸ்ட்டுங்கிறது.
ம். ம்.
அப்போ நம்ம அந்த டெஸ்ட் எடுத்துட்டு ரிசல்ட் எவ்வளோ பேருக்கு நெகட்டிவ் வந்திருக்கே, அப்போது அதுக்கு சாதாரண ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடும்.
ம். ஆமாம். ம்.
ஆனால் கவனிக்காமல் விட்டு கேன்சர் ஆனவங்களும் இருக்காங்க.
ம்.
அது கேன்சராக மாறக்கூடாது, வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் விழிப்பு நிலையில இருந்து நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம். ஆ. இந்த செக்கப் எடுக்கிறதுக்கே பயப்படுறவங்களா இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
ஒன்றும் இல்லை, இப்போ சாதாரணமாக லேடிஸ் வராங்க, மேமோகிராம் எடுக்க சொல்கிறோம், அதுக்கே பயப்படுறாங்க, வலிக்குதுங்கிறாங்க.
ம். ம். ஆ. கரெக்டு. ஆ.
வலிக்க தான் செய்யும், இப்போ ஊசினா வலிக்கத்தான் செய்யும்.
ஆமாம்.
அது போல் மேமோகிராம் எடுக்கும்போது லேசான அந்த கம்ப்ரஸில் வலி வரலாம்.
ஆ ஆ. ஆ.
ஆனால் அதை கூட தாங்க முடியல வலின்னா அது பெருசு இல்லை.
கஷ்டம்தான்.
ஆனால் உங்கள் நோயின் தாக்கம் என்ன அது கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான டெஸ்ட்டு தான் அது.
கரெக்டு. ம். ம். ம்.
அதனால சில டெஸ்ட்டுக்கு எதுக்குமே டெஸ்ட்டுனா பயப்படக்கூடாது.
கரெக்டு.
அதுதான் மெயின். நம்ம கண்டுபிடிச்சி அது என்ன ப்ராப்ளம், அதுக்கு ட்ரீட்மெண்ட், அது கேன்சராக இருந்தால் கூட ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம்.
ஆரம்ப நிலையிலே வந்துட்டா இதெல்லாம் பெரிய இஷ்யூ கிடையாது அப்படிங்கிறது பெண்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.